இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
மார்கழி மாதத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம நாட்டில் இந்த ஓஞ்சாமி பெருசு ஏஞ்சாமி பெருசு அப்படிலாம் சண்டை போட்டுகிட்டே இருப்போம். சிவன் பெரிதா அல்லது திருமால் பெரிதா அப்படிலாம் சண்டை போடுவோம். ஆனால் அப்படிலாம் போட வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்த காஞ்சியினுடைய முன்னர் பெரியவர் வந்து ரொம்ப அழகாக ஒரு முறை சொன்னாருங்க. எப்படி சொன்னார் அப்படின்னா, இந்த பாருங்க, இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவையும் பாடுறோம், திருவெம்பாவையும் பாடுறோம். திருப்பாவை ஆண்டாள் எழுந்தது அது வைணவம், திருவெம்பாவை மாணிக்கவாசகர் எழுந்தது அது சைவம். இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த காலத்தை பார்த்தீங்கன்னா, ஆண்டாளுடைய காலம் எட்டாம் நூற்றாண்டு, மாணிக்கவாசகருடைய காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. ரெண்டு பேரும் நிச்சயமாக ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சிருக்க முடியாது. ஆனாலும் கூட பாட்டில் ஒரு ஒற்றுமை காணப்படுது அப்படின்னார். என்ன ஒற்றுமை அப்படின்னு கேட்டாங்க. இப்படி வைங்க, ஆண்டாளுடைய பாட்டு முத பாட்டு என்ன அப்படின்னா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னானால். சரி, இதான் முத வரி. இதில் முத எழுத்து மாவண்ணா. சரி, திருவெம்பாவைக்கு வாங்க. திருவெம்பாவினுடைய முத பாட்டு அது என்ன அப்படின்னா, ஆதி மந்தமும் இல்ல அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டையும் வாழ்தடங்கன். சரி, இதுல முதல் வரி என்ன? ஆதி மந்தமும். முத எழுத்து என்ன? ஆவண்ணா. இப்ப ஆண்டாள் பாடின பாட்டுல முத எழுத்து மாவண்ணா, மாணிக்கவாசகர் பாடின பாட்டுல முத எழுத்து ஆவண்ணா. இப்படி வைங்களேன், ஆண்டாள் பாடின பாட்டுல மா என்பது மாணிக்கவாசகரையும், மாணிக்கவாசகர் பாடின பாட்டுல ஆவண்ணா என்பது ஆண்டாளையும் குறிப்பதாக ஏன் இருக்கப்படாது அப்படின்னார். ஒரு ஒற்றுமை தான், வேற ஒன்றும் இல்லை. ஆனாலும் கூட இதை கேட்டோடனே நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாட்டெல்லாம் சொல்லி கொடுக்குறப்ப பிள்ளைகளுக்கு ஒரு பொதுநலமான விஷயமாக சொல்லணுங்க. சில பேர் குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்துறப்ப தனியாக உட்காந்து தின்னு, அந்த குண்டு பயிட்டை கொடுத்துடாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்லக்கூடாது. எப்படி இருக்கணும் அப்படின்னா, விரதம் இருக்கிற போது கூட தனித்தனியாக விரதம் இருந்துக்கோ, ஆனால் விரதம் முடிக்கிறப்ப அப்படி இருக்காத அப்படிங்கிற ஆண்டாள் சொல்கிறாங்க. அது விரதம் இருக்கிறப்ப எப்படி இருக்கணுமா, அவங்கவுங்களும் அவங்கவுங்க விரதத்துக்கான முறையாக இருக்கணும். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. இங்கே சொல்கிற ஆண்டாள், நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறென்று நீ உகந்தேலோரம்பாவா. இதில் பாருங்களேன், நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அதான் மிகச்சிறப்பு. இது ரெண்டும் தான் ஆயர்பாடியில் கிடைக்கும், அதை சாப்பிடக்கூடாது. சில பேர் விரதம்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, எது கிடைக்காதோ அதை விட்டேன் அப்படிமா. உதாரணமாக என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், விரதத்தில் என்ன சாப்பிடுவீங்க ராத்திரிலன்னு கேட்டேன். என்னங்க நானும் இட்லியாக சாப்பிட போகிறேன், தோசை சாப்பிட போகிறேன்னா. விரதம்ங்க ஒரே ஒரு பழம் தான் அப்படின்னார். என்ன பழம்னு? பலாப்பழம்னார். போதும்ல, ஒரு பலாப்பழத்தை ஒருத்தர் தின்னா ஒரு மாதத்துக்கு பசிக்காது. அது இல்லை விரதம். நெய்யும் பாலும் கிடைக்கிற இடத்துல அதை உண்ணாமல் இருக்க வேண்டும். பிறகு பெண்களுக்கு எது அழகு தருவதோ, கண்ணுக்கு மையெழுதலும் மலரிட்டு முடிதல், அதெல்லாம் செய்ய மாட்டேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன், தீயவை பேச மாட்டேன். தீக்குறளை சென்ற உதவுன்னு நினைத்தீங்களா? குரல்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, சிறிய வடிவத்தால் இந்த மெல்லிய குசு குசுன்னு பேசுவாங்களாம் சில பேர், புரணி அப்படிமோ நம்ம ஊர்களில்.
சிலர் நான் போட்டு சொல்கிறேன் அப்படிம்போம்ல, அது மாதிரி இது செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த நேரங்களில் நாம் வந்து இப்படியெல்லாம் விரதம் இருக்கணும் சொல்லி முடிச்சுட்டு இருபத்தி ஏழாவது பாட்டில் விரதம் முடிக்கிறப்ப தனியாக சாப்பிடுன்னு சொல்லுங்க. அதில் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? எல்லாரையும் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன்னன்னை பாடிப்பறை கொண்டு யாம்பரும் சன்மானம் பாட்டில் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை வெய்து முழங்கை வெளிவர் கூடி இருந்து குளிர்ந்து இளையரும் பாவாய். நல்லது கிடைக்கிறப்ப எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும். என்ன அழகாக இருக்குதுங்க. இவையெல்லாம் சொல்லித் தருபவை தான் நம்முடைய அற்புதமான பக்தி இலக்கியங்கள். என்ன நான் கேட்டால் இவற்றையெல்லாம் நமக்கு வந்து விளக்கி சொல்வதற்கான நேரமோ கேட்க நேரமோ எல்லாம் போச்சு. சொல்லி பார்த்தா செவி இனிப்பது மட்டும் இல்லைங்க, கேட்குறப்ப நாவும் இனிக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.